கோவை கீரநத்தம் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவர் ஆபாச செயலியில் ஓரினச்சேர்க்கையில் விருப்பம் உள்ளவர்களுடன் சேட்டிங் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இளைஞர் ஒருவருடன் அறிமுகமாகி தனிமையில் சந்திக்க விரும்பி சரவணம்பட்டியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு பின்புறம் புதர் அருகே வருமாறு அழைத்துள்ளார். அதில் இளைஞரும் இவர் கூறியபடி வந்துள்ளார். அப்போது திடீரென அங்கு புதர் மறைவில் இருந்த மற்றொரு இளைஞர் வந்துள்ளார். இவர் உடனே அழைத்து வந்த இளைஞரும் அவருடன் சேர்ந்து இவரை சரமாரியாக தாக்கி ஆடைகளை எடுத்துக்கொண்டு செல்போனை பறித்து சென்றுள்ளனர். இது குறித்து அந்த ஐடி ஊழியர் புகார் அளித்ததன் பேரில் நடத்திய விசாரணையில் ஐடி ஊழியருக்கு இன்னும் ஓரிரு நாட்களில் திருமணம் நடக்க இருப்பது தெரிய வந்தது. இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.